ஹலோ ஹலோ வள்ளுவர் குரலான வளம்பெறும் தமிழ்நாடு, வள்ளுவர் குரலான வளம்பெறும் தமிழ்நாடு, வளமை தரும் வேந்தன் மகத்திட்ட தாய்நாடு, கன்னித்தமிழ் தங்கையர்கள் தாய்நாடு தாய்நாடு தாய்நாடு
தாய்நாடு.
கன்னித்தமிழ் தந்தையர்கள் தாய்நாடு.
கன்னி தமிழ் தந்த தாய்நாடு.
ஹலோ ஹலோ கிளைத்தேனை கொண்டு சுருதி பாடு வந்து கோவிலர் இதற் கண்டு ஆடிடுவார்கள் என்று.
குலைத்தேனை கொண்டு இனி தமிழ் தந்து கோவில் கண்டு தாய்நாடு.
தமிழ் கிணங்க கன்னித்தமிழ் தந்தையர்கள் தாய்நாடு தாய்நாடு தாய்நாடு.
கன்னி தமிழ் தங்க எங்கள் தாய்நாடு தாய்நாடு தாய்நாடு.
தேவி சக்கம்மா வடவரை விட்டு தென்னாடு வந்த என் தோழியும் இந்த அடியன் உன்னை அடிதினமும் வணங்குகிறேன். நீதான் காத்தார் உரை தாயே, தாயே காய்த்தாயே, தினமும் உன்னை காத்தார் உன்னை தான் நான் வணங்குகின்றேன். மறுவில்லை அழகு மறுவில்லா கலைகளை கற்றுணர்ந்தே, அழகு மறைவில்லா கலைகளை கற்றுணர்ந்தே. மாபெரும் சபையோர்களே என் வணக்கம், சபையில் மாபெரும் சபையோர்களே என் வணக்கம்.
மாபெரும் சபையோர்களை நான் வந்தேன்.
இருக்கின்ற சபையோர்களே, தாய்மகளே, தாளடி வடிவேலே, இச்சிறு சபையத்தாலே வழிந்தே, இச்சிறு
தங்கி இருக்கின்ற சபையோர்களே, தாய்மார்களே, தாளடி போகிறேன் சிறுவன்.
இங்கே கூடி இருக்கின்ற கூடி இங்கே கூடி இருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, கும்பிட்டு அடிபணிந்த Bagadurvellai தானு கும்பிட்டு அடிபணிந்த Bagadurvellai.
இந்த வெள்ளை பவனில் நாடகம் இன்னைக்கு ரொம்ப நாடகம் இன்னைக்கு நல்லா இருக்கும். எல்லாம் இருந்து மக்கள் நல்லா பாருங்க. வெள்ளை பவனில் நல்லா.
சபையில் கூடியிருக்கின்ற தாய்மார்களே, கூடியிருக்கின்ற சபையோர்களே, கும்பிட்டடி வந்தேன் சிறுவன்.
எனக்கு முன்னோரு தெய்வமே சக்கரை
எனக்கு முன்னோரு தெய்வமே சக்கரேவி அம்மா
முன்னோரு தெய்வமே சக்கரேவி கடைசி தங்கம்.
கோட்டை கட்டி ஆண்டவரா
கோட்டை கட்ட.
ஒழுங்கா அமுக்கிட்டு படுக்கல, அவ்வளவுதான். ஆமா, கோழியத்தின் சாவலத்தின் சொல்றேன். ஏத்த விட்டு சும்மா இருக்க மாட்டாமா? ஏத்த விட்டு கோழி அடை எடுத்து கருப்பாய் கோழி அமைக்கி கருப்பாய் முட்டை தெரிச்சு போச்சு. கருப்பாயோட கோழி முட்டைங்க. இன்னைக்கு தேவர் மகன் எதிர்பார்க்கணும். இன்னைக்கு சேவர் பொறுமை சொல்றாரு தேவர் மகன். குண்டுமுத்து நீராவி செம்மணல் மேடு காரக்குளங்கம்மா சிங்காரத்தை போய் நடக்குது. அதனால இன்னைக்கு தேவர் மகன் எதிர்பார்க்கணும். தேவர் மகன் விஜய் தாத்தா அவர்களே,
வருக வருக வருக.
மகாராஜா,
முத்தப்ப தாத்தார்களே,
மகாராஜா, தாங்கள் தான்,
முள்ளுப்பட்டி முத்தப்ப நாயக்கர்களே,
தாங்கள் தான், தாங்கள் தான்
வார்கள் வார்கள் வார்கள். நன்றாக இருக்கிறீர்களா?
நன்றாக சீரும் சிறப்புமாக இருக்கின்றோம் மகாராஜா.
என்னை வளர்த்த அன்பு தெய்வங்கள் இரண்டு பேரும் நன்றாக இருக்கின்றார்களா?
எல்லாம் நன்றாக இருக்கின்றார்கள்.
ஏன் ஒரு மாதிரியா இருக்கின்றீர்கள்?
இல்ல மகாராஜா, அதெல்லாம் எல்லாம் சந்தோஷமா தான் இருக்கான்.
நமது சக்கதேவியின் கோவிலுக்கு வருவ சுழுது செய்வதனால் முக வாட்டமாக இருக்குமோ?
அப்படியே இல்ல மகாராஜா.
முத்தப்ப நாயக்கர் அவர்களே, 1000 மைலுக்கு அப்பால் இருந்து வந்தவன் அந்நிய நாட்டு ஆங்கிலேயன் நம்மளை அடக்கியால கடவுள் நினைக்கின்றானா?
மகாராஜா, அன்னை நாட்டு
நடக்கிறா?
அதுதான் அன்றும் இல்லை என்றும் இல்லை, இனிமே நடக்க போதில்லை தேவருமானே.
எதாவது மறுபடித்த வெள்ளையரே, ஆட்டு தோளுக்கு இடங்கட்டு நாட்டில் அண்டி படைத்த வெள்ள கொக்கை
அதுதான்
பிழைக்க வழிதேடி வந்திருக்கும் பிரிட்டிஷ்காரனே, யாருக்கு யார் அடிமை?
அதுதான் மகாராஜா, அன்றும் இல்லை என்றும் இல்லை, இனிமே நடக்க போதில்லை மகாராஜா.
சிங்கத்தை எதிர்க்க வந்த சிறுநரி கூட்டமே, சிங்கம் அஞ்சுமா?
தேவ மகாராஜா, தேவ பாண்டியா
அடிபணியுமா? பின்வாங்குமா? அல்லது பிறமுது காட்டுமா?
அவன் கிடைக்காம தேர்மனே ராஸ்கோல் கத்திரிக்கால் அப்பே சூட்கோல்.
சிந்த கொண்டையன் கோட்டை மரவன் சிங்கத்தின் உடம்புலே ஒரு சொட்டு ரத்தம் இருக்கும் வரை எதற்கு அஞ்ச வேண்டியதில்லை.
மகாராஜா தேர்மனே, நாடாளும் நாயகன் தாங்கள் அந்த நாடோடிக்கு அடிபடுவதா?
தெரிவி. ஆமா,
காடாளும் சிங்கம் தாங்கள் அந்த கட்டரும் கடிவதா?
அணிபுரிவதா?
நக்கத்தெரியும் நாய்க்குட்டிக்கும் சிக்கிக்கும் சிவலிங்கம் வித்தியாசம் தெரியாத மடையன்
சபா சபா.
வேம்பு இனிக்கும் என்று வேம்பு வேப்ப எண்ணெய் இனிக்கும் என்று நம்பி வந்த மடையனே, யாரை யாரை அழைக்க பார்க்கிறாய்?
பார்த்தீங்களா?
என்றைக்கும் பின்வாங்குவோமா?
அடிபணிவோமா?
அடிபணிவோமா? தாங்கள் வல்ல நாட்டில் வாலிப சிங்கம் அல்லவா மதுரை வெள்ளைத்தேவன் என்றால்,
கொண்டையன் கோட்டை மறவன் என்றால்
மறவர் என்றால் வல்ல நாட்டின் வாலிப சிங்கம் கொண்டே கோட்டை மறவர் குலத்தில் பிறந்தவர் தாங்கள்.
உழைப்பாளி மக்களின் உள்ளத்தை பூர்த்தி செய்ய, பாட்டாளி மக்களின் பஞ்சத்தை தடுக்க, பறந்து கிடக்கும் பாரத நாட்டை ஒன்று சேர்த்து சுதந்திரமாய் வாழ வேண்டும் என்று
பூர்த்தி செய்ய ஒன்று சேர்த்து வேண்டும் என்று தாங்கள் பாடுபட்டீர்கள்.
சுதந்திர போர் மிக்க சுத்த வீரன் என தந்தை கட்டாரி மீசை கொண்ட கட்டப்பொம்மும் வெந்தது இருக்கு வரை எதற்காக அஞ்ச வேண்டும், எதற்காக பயப்பட வேண்டும்?
இருக்கும் வரை நாம் எதற்கு மகாராஜா வேண்டும்? தேர்தல் மகாராஜா பயப்பட வேண்டாம்.
முத்தப்ப தாத்தாவர்களே, இன்று என்ன கிழமை?
மகாராஜா, இன்று வெள்ளிக்கிழமை
நான் எங்கே செல்ல வேண்டிய நாள்?
சேவல் போருக்கு செல்ல வேண்டும் மகாராஜா.
அந்த சேவல் போர் எதை முன்னிட்டு வைத்திருக்கிறார்கள்?
நம்ம வளர்ப்பு தந்தை கட்டபொம்மு ராஜா பிறந்த நாள் முன்னிட்டு வளர்த்து வச்சிருக்காங்க.
சவ்வா சவ்வா, எனது பெரியதந்தை கட்டபொம்மர் பிறந்த நாள் விழாவிற்காக சேவல் போர் முனை வைத்திருக்கின்றார்கள்.
சேவல் போர் வைத்திருக்கிறார்கள்.
எங்கு வைத்திருக்கிறார்கள்?
காரகுளம் அம்மா குண்டுமுத்து நேராக செம்மணல் மேலே சிங்கார தப்பில் வைத்திருக்கிறார்கள் மகாராஜா.
சரி சரி சரி
வைத்திருக்கின்றார்கள். அந்த சேவலுக்கு வந்து ஏதேனும் காயங்கள் ஏற்படாது.
சரி.
அப்படி ஏற்பட்டு விட்டால் அதற்கான சில மூலிகைகளும் நான் தயாரித்து வைத்திருக்கிறேன் மகாராஜா.
எனது பெரிய தந்தை கட்டபொம்மர் பிறந்த நாள் விழாவுக்காக குற்றாம் சலை குண்டு முத்து நேராவி செம்மணல் பேர் சிங்கார தோப்புலே சேவல் கட்டி வைத்திருக்கிறார்கள்.
சேவல் கேட்டு வைத்திருக்கிறார்.
அங்கு நான் செல்ல வேண்டும்.
செல்ல வேண்டும்.
அங்கு சேவல் போர் முனைக்கு செல்வேன் என்றால் நம்ம சேவலை தயார் நிலையில் வைத்திருக்கிறீர்களா?
தயார் நிலையில் வைத்திருக்கின்றேன் மகாராஜா.
என்ன போட்டு வளர்த்தீர்கள்?
நாங்களும் கம்பு எல்லாம் போட்டு வளர்த்தோம்.
கம்பு, வேற என்ன?
கம்பு சோளம் விட்டு பார்த்தா போட்ட ஓடல ரெண்டு கால் ரெண்டு தூக்கி மகாராஜா.
சண்டைக்கு விட்டு பார்த்தீங்களா? எப்படி இருந்தது?
ஈத்த சேவல்
என்னையா அடிக்க தெரிவிக்கிறது? எப்படி தெரிவிக்கிறீர்கள்?
சண்டை போட்டது மகாராஜா.
சண்டைக்கு விட்டதுல
அடிச்சது இப்படி சட்டு இப்படி அடிச்சுல.
நம்ம சேவல் வெற்றி அடிங்க.
ஏன்னா நம்ம சேவல் வந்து என்னைக்கு கத்திட்டா சேவல்,
சரி சரி. முத்தப்ப நாயக்கர் அவர்களே,
காலில் பழமுள்ள சேவல் நமது வெள்ளை சேவல்
நான் சேவல் போர் முறைக்கு செல்வதற்கு முன் நான் எங்கு பிறந்தேன், எப்படி எல்லாம் வளர்ந்தேன் என்று உங்களுக்கு நன்றாக தெரியும்.
முன் நன்றாக தெரியும்
சற்று நேரம் தெரிவிக்கிறேன் பார்க்கலாம்.
மகாராஜா. தாங்கள் பிறப்பு தாங்களே எடுத்துக்கொள்வது நல்லது. ஏன்னா எங்களுக்கு வந்து வயசு போன காலம் மகாராஜா.
முத்தப்ப தாத்தாவர்களே, தாங்களும் தெரிவிப்பதை விட நானே கூறிவிட்டால் நன்றாக இருக்கும் என்று தெரிவிக்கிறீர்கள்.
ஆ மகாராஜா, வல்லநாடு.
நான் பிறந்தது வல்லநாட்டு பக்கம், ஒரு மகரம் என்ற கிராமம்.
ஓகே. ஆமாம் மகாராஜா.
எனது தாயின் பெயர் மங்கை மோகினி அம்மாள், தந்தையரின் பெயர் சங்கிலி தேவர்.
ஆமாம் மகாராஜா. ஆம் தேவர்மனே.
ஒரு நாள் வேட்டைக்கு செல்ல வழியில் ஓர் புலியை குத்தி கொண்டதினால் புலிக்குத்தி தேவர் என்ற சங்கிலி தேவர் என்று சொல்வார்கள்.
ஆம் மகாராஜா.
அவர்களுக்கு புத்திரனாக பிறந்து சீரும் சிறப்போடு வாழ்ந்து வளர்ந்து வருகின்றேன்.
ஆம் தேவர்மனே. ஆம் மகாராஜா.
அப்படி வளர்ந்து வரும் சமயம் ஒரு நாள் 5 வயது பருவத்தில் பள்ளிக்கு செல்லாமல் இருப்பதனாலே என்னை தண்டிக்க நான் மனம் போடாத கோபமாக காட்டு வழியாக கிளம்பினேன்.
ஆம் மகாராஜா. சென்றீர்கள்.
காட்டு வழியாக கிளம்பி தண்ணீர் தாகம் அதிகரித்தது.
கிளம்பி
பசி பொறுமையை தாக்க முடியவில்லை.
தாங்க முடியவில்லை.
சுத்தி பார்த்தேன், அறக்குற கம்மை ஒன்று இருந்தது.
ஆம் ராஜா.
இறங்கினேன். கம்மங்கதிர்களை பிடுங்கி கசக்கி திண்டி
தின்றீர்கள்.
சுற்றி பார்த்தேன். ஆழக்குளம் கம்மாய் கொண்டிருந்தது. இறங்கினேன் கழுத்தளவு சேற்றில் தண்ணீர் அருந்தினேன், எந்திரிக்க முடியவில்லை.
சேற்று எந்திரிக்க முடியவில்லை.
கத்தினேன், கதறினேன், அலறினேன்.
அலறினீர்கள்.
அன்றுதான் பாஞ்சி வேந்தர்களாகிய எனது பெரிய தந்தை கட்டபொம்மன், சிறிய தந்தை ஊமைத்துரை தாங்களும் சென்றிருக்கிறீர்கள்.
வந்தோம்.
தாங்களும் சென்றிருந்து உங்கள் கையில் இருந்த வளாடி கம்பை வீச நான் அதை பிடித்து ஒரே தாவாக தாவி கரை சேர்த்து விட்டேன்.
உங்கள் பெயர் என்ன கேட்ட. ஆமா ராஜா.
தாவி கரை சேர்த்ததை பாராட்டிய வேந்தர்கள் அச்சா பகுது பாதர் வெள்ளையத்தேவன் என்று சிறப்பு பெயர் வைத்தார்கள்.
சிறப்பு வைத்து சீரும் சிறப்பாக வந்து வரும்.
அன்றிலிருந்து என்னை பாஞ்சைக்கு அழைத்துச் சென்று சீரும் சிறப்போடு வாழ்ந்து வளர்ந்து வருகின்றேன்.
வளர்ந்து அழகின சமயம்
அப்படி இருக்கும் சமயம் சாக்சன் என்ற ஒரு ஆங்கிலேயன் சமாதான மீட்டிங்கில் ராமநாதபுரத்துக்கு அரசர்களை வரச் செய்து கபடமாக எழுகோண சிறையில் அரசர்களை அடைக்கப்பட்ட செய்தியை சுந்தரலிங்கமிடம் அறிந்த நான் எனது வெண்புறவில் ஏறி ராமநாதபுரம் சென்று அந்த சிறையை உடைத்து சின்னவண்ணப்படுத்தி அரசர்களை மீட்டி சின்னக்கர வீதியை மார்க்கமாக வரும் பொழுது அன்றுதான் பாஸ்கர சேதுபதியின் மகள் வெள்ளையம்மாள் மேமாடியில் இருந்து சிகை உணைத்துக் கொண்டிருந்தார்.
வர செய்து ஆமராஜா. வெள்ளையம்மாள் ஆமராஜா.
அன்னவரை பார்த்து அவத்தனை கட்டி அழுவதை பார்க்கிற இப்பேற்பட்ட ஒரு சமத்தனை கட்டி சாவது நலம் என்று என் மீது பின்தொடர்ந்து ஓடி வந்தார்.
ஆமராஜா. ஆமராஜா.
அன்னவரை மனமாற ஏற்றுக்கொண்டு நாங்கள் இருவரும் பாஞ்சைப்பதி வந்து சேர்ந்து எங்கள் இருவருக்கும் ராசமரியாதபடி திருமணம் முடித்து வல்ல நாட்டுக்கு ஒரு அதிபதியாகவும் பாஞ்சன குறிச்சிக்கு ஒரு படத்தளபதியாகவும் சீரும் சிறப்போடு வாழ்ந்து வளர்ந்து வந்தோம்.
ஆம் தருமனே. பட தளபதியாகவும் வந்தோம், வளர்த்து வந்தோம்.
அப்படி இருக்கும் சமயம் நேரம் அதிக நேரமாகிவிட்டது.
சமயம்
சேவல் போர் முனைக்கு செல்ல வேண்டும்.
செல்ல வேண்டும்.
சேவல் போர் முனைக்கு செல்ல வேண்டும் என்றால் பச்சையாத்திரம் பார்த்திருக்க வேண்டும். பார்த்தீர்களா?
பார்த்துட்டோம் மகாராஜா.
எப்படி?
எல்லாமே பக்காவா இருக்கு மகாராஜா.
சரி சரி சரி. எப்படி?
பக்கா அந்த மூலிகை பறிக்கிறது பல ஊர்கள் சென்றோம் மகாராஜா.
சரி சரி சரி.
காரியாவட்டி, கல்லுப்பட்டி, பிச்சம்பட்டி, செவலப்பட்டி, வையம்பட்டி, வத்திப்பட்டி, வத்திப்பட்டி, புளித்திப்பட்டி. என்ன என்ன மகாராஜா?
என்னையா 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 பட்டி அப்படி ஒரு பட்டி இருக்கின்றதா?
இல்ல, நான் புளிப்பட்டின்னு தானே சொன்னேன்.
புழுதி பட்டி. சரி சரி, நாக்கு அவ்வளோட தெரிவிக்கிறது.
என்ன மகாராஜா உங்களுக்கு எப்படி கேட்டுச்சு?
புழுதி பட்டி என்ன?
புலிப்பட்டின்னு தானே கேட்டுச்சு.
ஆமா ஆமா.
இத்தனை ஊர்கள் சென்று நாவடைக்கு தோவடைக்கு, நாவடைக்கு தோவடைக்கு, ஆனப்பூ முருங்கை, ஆனநஞ்சி, புனரஞ்சி, அத்திப்பூ, முருங்கைப்பூ, பிச்சிப்பூ, செவந்திப்பூ, அத்தனை சுடுகாட்டு மண்டையோட எடுத்து கால்குறி ஈரல் எடுத்து அரைச்சு கடுவு டப்பாவோட அரைச்சி வச்சிருக்கேன் மகாராஜா.
சரி, அரைச்சி வைத்திருக்கிறீர்கள்.
இந்த மருந்தை வந்து போடக்கூடிய பக்குவம் இருக்கு மகாராஜா.
எப்படி எப்படி போடலாம்?
மகாராஜா, இந்த மருந்தை மட்டும் போட முடியாது, கூட ஒரு 4 எண்ணெய் சேர்க்கணும்.
சரி, அது என்னென்ன
ஒரு 4 எண்ணெய் சேர்க்கணும்.
தெரிவிங்கள்.
நம்ம காரியாலயத்தில் வாங்கிடுவோம் கல்லெண்ணெய், கல்லெண்ணெய், கடல் எண்ணெய், கடல் எண்ணெய் நரிக்குள்ள வாங்கிடுவோம் நல்ல எண்ணெய்.
சரி.
நரிக்குள்ள வாங்கிறோம் நல்லெண்ணெய், தேனியில் வாங்கிறோம் தேங்காய் எண்ணெய்.
சரி சரி.
இன்னும் ஒரு எண்ணெய் வேணுமே.
இது எதுக்கியா? இந்த எண்ணெய் வாங்குறதுக்கு எத்தனை ஊரியா சென்றீர்கள்? ஏன் இங்கேயே வாங்கலாமே?
காரியாவட்டி கல்லெண்ணெய், நரிக்குடி நல்லெண்ணெய், தேனி தேங்காய் எண்ணெய்,
சரி. பாருங்க பாருங்க.
தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், கல்லெண்ணெய், இன்னும் ஒரு எண்ணெய் வேணுமே. ஆமாங்க, விளக்கெண்ணெய்.
என்ன
விளக்கு ஊற்ற என்ன மகாராஜா?
விளக்கு கூத்த வேண்டிய என்ன?
எண்ணெய் விளக்கு எண்ணெய்.
சரி.
அந்த எண்ணெய் வந்து வந்து குளிர்ச்சியானது.
ஆமா.
அப்ப இத்தனை வகை எண்ணெய்கள் சேர்த்து அப்புறமா சேர்க்கணும் வெங்காயம். 1/4 கிலோ சேர்க்கணும் வெங்காயம்.
வெங்காயம் சேர்க்கணும் அப்படின்னு தெரிவிக்கணும்.
1/4 கிலோ சேர்க்கணும் வெங்காயம் சேர்த்து இந்த மருந்து வந்து போடக்கூடிய பக்குவம் இருக்கு மகாராஜா.
சரி சரி. எப்படி போடணும்?
நிக்க வச்சு போடக்கூடாது.
திருப்பி.
நிக்க வச்சு போட்டோம்னா கீழே ஒழுகிடும்.
சரி
படுக்க போட்டு மல்லாங்க போட்டுக்கிறணும்.
சரி சரி போட்டுக்குருவோம்.
ரெண்டையும் பிடிக்கணும்.
ரெக்கையை பிடிக்கணும். சரி.
ரெக்க ரெண்டையும் பிடிக்கணும் மகாராஜா. பிடிச்சதோட மேத்தடவா அப்படியே இளந்தடவா தடவணும்.
எதற்காக?
இல்லாட்டி உதரும்ல மகாராஜா.
ஆமா ஆமா. சரி சரி.
அந்த பிடிச்சது கொஞ்சம் டப் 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 டப்புங்க.
ஆமா.
அதை சரி பண்றதுக்கு அப்படி உதறும். அதை அப்படி மேலாட்டம் அப்படி இளந்தடவா தடவணும்.
சரி சரி.
தடவிட்டு ஒரு காலை தூக்கிட்டு ஒரு காலில் போடணும். ஒரு காலை தூக்கிக்கிறணும் மகாராஜா. ஒரு காலை விட்டு ஒரு காலை தூக்கிக்கிறணும்.
சரி சரி சரி.
அந்த காயப்பட்ட காலை மட்டும் தூக்கிட்டு அந்த காயப்பட்ட இடத்துல போடணும்.
போட வேண்டும். எப்படி போட வேண்டும்?
எப்படி போடணும்னா மகாராஜா, காலையில கருக்கல்ல இந்த இவ்வளவு போடுங்க, இந்த அளவு மகாராஜா.
சரி.
மதிய நேரம், மதிய நேரம் உச்சி வெயில், சூரியன் கிழக்கு இருக்கக்கூடாது, மேற்கே இருக்கக்கூடாது.
இவ்வளவு. வெயில். சரி சரி.
இந்த அவளை போடுங்க அந்த அளவு.
அவ்வளவு.
நைட்டு இரவு நேரம் எல்லாரும் தூங்குன நேரம்
சரி. என்னதியா?
நோக்கத்துக்கு எவ்வளையும் போடலாம்.
எவ்வளவு எவ்வளவு இவ்வளவு.
எந்த அளவு வேண்டாலும், எந்த அளவு வேண்டாலும், எவ்வளவு
முத்தப்ப நாயக்கர்களே, செல்லுங்கள் பார்க்கலாம்.
மகாராஜா. சரி மகாராஜா, வருகிறேன் மகாராஜா.
சென்று வாருங்கள். முத்தப்ப நாயக்கர்களே வாருங்கள். ஒரு சிறு விஷயத்தை மறந்து விட்டேன்.
சொல்லுங்க மகாராஜா.
ராமநாதபுரம் ராசா மகள் எனது ஆசை நாயகி உங்கள் பேத்தி நான் அழைத்ததாக கூட்டி வாருங்கள் பார்க்கலாம்.
எனது பேத்தி நான் கூட்டி வரேன்.
ஆமா, கூட்டி வாருங்கள்.
தாத்தாவுக்கு எப்படிப்பட்ட பட்டம் கொண்டு வாருங்க.
அதுக்கு தான் ஆவைய. செல்லுங்கள் செல்லுங்கள்.
தாத்தாவுக்கு எப்படிப்பட்ட பட்டம் கொண்டு வாருங்க. பேரனுக்கு பேத்தி கூட்டு வந்து விடுற வேலை. சரி மகாராஜா, வரேன் மகாராஜா.
செல்லுங்கள்.
ஏய் பாப்பா.
காரைக்குடி வண்டி கட்டி கரிசக்கால ரெண்டு பூட்டி செங்கப்பட வந்து வாரு செல்லம்மா காளியம்மா களரி ஒண்ணு நடக்குது வா செல்லம்மா காளியம்மா களரி ஒண்ணு நடக்குது வா செல்லம்மா. கரக்குடி வண்டி கட்டி கரிசக்கால ரெண்டு புட்டி கரக்குடி வண்டி கட்டி கரிசக்கால ரெண்டு புட்டி செங்கப்பட வந்து வாரு செல்லம்மா காளியம்மா களரி ஒண்ணு நடக்குது வா செல்லம்மா காளியம்மா களரி ஒண்ணு நடக்குது வா செல்லம்மா. காப்பு கட்டி காவி வேட்டி தானணிந்து உத்தரித்து மாலை போட்ட காளியம்மா உனக்கு பொங்கல் வைத்து கும்பிடுவோ பாருமம்மா. உத்தரித்து மாலை போட்ட காளியம்மா உனக்கு பொங்கல் வைத்து கும்பிடுவோ பாருமம்மா. காரைக்குடி காரைக்குடி வண்டி கட்டி கருசக்கால ரெண்டு குட்டி செக்கப்பட வந்து வாரு செல்லம்மா காளியம்மா தகரி ஒண்ணு நடக்குது வா செல்லம்மா. புத்தமுது சட்டியில பொன்மானலை தானெடுத்து புத்தமுது சட்டியில பொன்மானலை தானெடுத்து புத்தமுது சட்டியில பொன்மானலை தானெடுத்து பக்குவக பயருடனே தாலிமுனை தாப்பரத்து தாலிமுனை தானெடுத்து பக்குவக பயருடனே தாலிமுனை தான் பரத்து நித்த நித்த நீர் ஊற்றி காளியம்மா எனக்கு நெத்தியாக பாரி வளர்த்தோ பாருமம்மா அம்மம்மா நித்த நித்த நீர் ஊற்றி காளியம்மா எனக்கு நெத்தியாக பாரி வளர்த்தோ பாருமம்மா. கரக்குடி வண்டி கட்டி கரிசக்கார ரெண்டு குட்டி சொக்கப்பட வந்து வாரு செல்லம்மா காளியம்மா கலரி ஒன்று நடக்குது வா செல்லம்மா.
செவ்வாழை தானுடுத்தி செந்தூர பொட்டு வைத்த செவ்வாழை தானுடுத்தி செந்தூர பொட்டு வைத்து செவ்வாழை தானுடுத்தி செந்தூர பொட்டு வைத்து செவ்வாது சந்தானமோ சரியாக தான் குலைத்து, செவ்வாது சந்தானமோ சரியாக தான் குலைத்து, செவ்வாழை பல படைத்தோம் காளியம்மா, எனக்கு செவ்வலடி நீர் படுத்தோ பாருமம்மா. அம்மம்மா செவ்வாழை பல படைத்தோம் காளியம்மா, எனக்கு செவ்வலடி நீர் படித்தோ பாருமம்மா. கரக்குடி வண்டி கட்டி கருசத்தால ரெண்டு குட்டி சிக்கப்பட வந்து வாரு செல்லம்மா, காளியம்மா தலை ஒன்று நடக்குது வா செல்லம்மா. நாடி வரும் மக்களுக்கு நல்லருளை தருபவரே, நாடி வரும் மக்களுக்கு நல்லருளை தருபவரே, நாடி வரும் மக்களுக்கு நல்லருளை தருபவனே, தேடி வரும் மக்களுக்கு தேக சுகம் கொடுப்பவனே, தேடி வரும் மக்களுக்கு தேக சுகம் கொடுப்பவனே, தாய நாயகிய காளியம்மா மக்களை நம்ம கொண்டு படைத்தனால பாருமம்மா. தாய நாயகிய காளியம்மா மக்களை நம்ம கொண்டு படைக்கனால பாருமம்மா. அறக்குடி வண்டி கட்டி கரிசத்தால ரெண்டு குட்டி, அறக்குடி வண்டி கட்டி கரிசத்தால ரெண்டு குட்டி, Sengapadai வந்து வாரு செல்லம்மா, காளியம்மா தலைவி ஒன்று நடக்குது வா செல்லம்மா, காளியம்மா தலைவி ஒன்று நடக்குது வா செல்லம்மா, காளியம்மா தலைவி ஒன்று நடக்குது வா செல்லம்மா.
தென்மதுரையாளு தேவி.